Taste Daily. Taste the Daily.
இலங்கையில் வாழும் முஸ்லிம் சமூகம் மிகவும் அச்சத்துடன் தமது நாட்களை கடந்து கொண்டிருப்பதாக கூறுகின்றார்கள். குறிப்பாக கிழக்கில் வாழுகின்ற முஸ்லிம் மக்கள் மிகவும் ஆபத்தான நாட்களை மறுபடியும் தாம் சந்திக்க வேண்டி ஏற்பட்டு விடுமோ என்கின்ற பதட்டத்தில் இருப்பதாக கூறுகின்றார்கள். அண்மை காலமாக இலங்கையில் அதிகரித்து வருகின்ற வன்முறைகள், அந்த வன்முறை சம்பவங்களில் சம்பந்தப்படுகின்றவர்கள் தலைமறைவாகி விடுகின்ற காட்சிப்படுத்தல்கள், இது போன்ற விடயங்கள் நாடு முழுவதிலும் ஒரு வகையிலான அசாதாரண சூழ்நிலையை உணர வைத்தாலும், இந்த அசாதாரண சூழ்நிலைகளின் வழித்தடம் கடைசியில் இலங்கையில் வாழும் முஸ்லிம் மக்களை நோக்கி திருப்பப்பட்டு விடுமோ என்கின்ற பயம் கிழக்கு வாழ் முஸ்லிம்கள் மத்தியில் நிறையவே காணப்படுகின்றது. அண்மையில் கணேமுல்ல சஞ்சீவ என்கின்ற பாதாள உலக குழு தலைவர் நீதிமன்றத்தில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட நாட்டை உலுக்கிய சம்பவத்தில் அந்த படுகொலையை புரிந்ததாக கைது செய்யப்பட்ட முன்னாள் இராணுவ கமாண்டோ அதிகாரியை ஆரம்பத்தில் ஒரு முஸ்லீமாக சித்தரித்திருந்தது முதலாக அண்மை காலமாக ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி உட்பட இலங்கையின் சில முக்கியஸ்தர்கள் முஸ்லீம்கள் தொடர்பாக வெளியிட்டு வருகின்ற கருத்துக்கள் முஸ்லிம்கள் மத்தியில் இருந்து வருகின்ற அச்சத்தை மேலும் அதிகரித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது.
ඔවුන්ට මේ පිළිබඳව අදහසක් නැති ආකාරයෙන් තමා දිගින් දිගටම අදහස් ප්‍රකාශ.
கிழக்கில் உள்ள முஸ்லிம் சமூகத்தினர் மத்தியில் இஸ்லாமிய தீவிரவாத கருத்துக்கள் திட்டமிட்டு பரப்பப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்காவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சில தினங்களுக்கு முன்னர் ஒரு கருத்தினை வெளியிட்டிருந்தார். கிழக்கு மாகாணத்தை மையப்படுத்தி இஸ்லாமிய ஷரியா சட்டத்தை முழுமையாக கடைபிடிக்கக்கூடிய சுப்ப முஸ்லீம் என்கின்ற பிரிவினர் உருவாகி வருவதாகவும் இதில் 100க்கும் மேற்பட்ட நபர்கள் அங்கம் வகிப்பதாகவும் இப்படியான ஒரு எச்சரிக்கையை ஸ்ரீலங்காவின் புலனாய்வு பிரிவினர் அரசுக்கு வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். கடந்த 28ஆம் திகதி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஆற்றியிருந்த மறைக்கப்பட்ட குற்றங்கள் என்ற தலைப்பிலான மிகவும் முக்கியமான உரையில் கிழக்கில் உள்ள ஆயுதம் தாங்கிய குழு ஒன்று பற்றி ஜனாதிபதி கூறிய விடயம் அங்குள்ள முஸ்லிம் மக்களை அச்சப்படுத்தக்கூடியதாக இருப்பதாக சில முஸ்லிம் ஊடகவியலாளர்கள் சுட்டிக்காண்பிக்கின்றார்கள்.
இதேபோன்று பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் கடந்த சில நாட்களாக முஸ்லிம்களை நேரடியாக தாக்கி வெளியிட்டு வருகின்ற பல்வேறுபட்ட கருத்துக்களும் கிழக்கு வாழ் முஸ்லிம்கள் மத்தியில் அதிக அச்சத்தை ஏற்படுத்தி வருகின்றது. இலங்கையின் ஆட்சிக்கட்டில் தற்பொழுது இருக்கின்ற Anura Kumara Dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு பல்வேறு அசம்பாவிதங்களின் ஊடாக நெருக்கடிகள் கொடுப்பதற்காக வென்று மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற சதிகளின் பொறுப்பை இறுதியில் கிழக்கில் வசிக்கின்ற முஸ்லிம் சமூகம் சுமக்க வேண்டி ஏற்பட்டு விடுமோ என்கின்ற அச்சத்தை அந்த மக்கள் வெளியிட்டு வருகின்றார்கள். உண்மையிலேயே கிழக்கில் இஸ்லாமிய தீவிரவாதம் இருக்கின்றதா? முஸ்லீம் ஆயுத குழுக்கள் கிழக்கில் இப்பொழுதும் செயற்பட்டு வருகின்றார்கள் என்று கூறப்படுவது உண்மையா? அரசாங்கம் கூறுவது போன்று கிழக்கில் முஸ்லிம் ஆயுததாரிகள் செயற்படுகின்றார்கள் என்பது உண்மையானால் அந்த ஆயுததாரிகள் யார்? அவர்களது பெயர்கள் என்ன? இது போன்ற கேள்விகளுக்கான பதிலை தேடிய எமது ஊடகவியலாளர்களது பயணத்தின் பெறுபேறுதான் இந்த unmaiyin tharisanam நிகழ்ச்சி. நீங்கள் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த காணொளி காத்தான்குடி பிரதேசத்தில் வைத்து முஸ்லிம் இளைஞர்கள் தமது ஆயுதங்களை srilanka காவல்துறையினரிடம் ஒப்படைக்கின்ற காட்சி. இது மட்டக்களப்பு ஏறாவூரில் முஸ்லிம் இளைஞர்கள் தங்களிடம் இருந்த ஆயுதங்களை srilanka இராணுவத்தினரிடம் ஒப்படைக்கின்ற காட்சி. 2009ஆம் ஆண்டின் நடுப்பகுதிகளில் நடைபெற்ற ஆயுத கையளிப்புகளின் காட்சிகள்தான் இவை. அனைத்துமே நவீன இயந்திர துப்பாக்கிகள், சக்தி வாய்ந்த கைக்குண்டுகள், கிளைமூர் கன்னிவெடிகள். இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கின்ற இந்த கடிதம் இந்த ஆயுதங்கள் முஸ்லிம் இளைஞர்களுக்கு srilanka படைகளாலேயே வழங்கப்பட்டன என்பதையும், இந்த ஆயுதங்களை ஏந்தியவர்கள் srilanka படையினருடன் இணைந்து செயற்பட்டார்கள் என்பதையும் நிரூபிக்கின்றதான ஒரு கடிதம். கிழக்கில் செயற்படுவதாக கூறப்படுகின்ற முஸ்லிம் ஆயுத குழுக்கள் பற்றிய தேடல்களை மேற்கொண்ட எமது ஊடகவியலாளர்கள் கிழக்கில் உள்ள பல்வேறு முஸ்லிம் சமூக தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போன்றவர்களை தொடர்பு கொண்டு இந்த விடயம் பற்றி வினவிய போது அவர்கள் அனைவரும் ஒரேயொரு விடயத்தை தான் உறுதியாக தெரிவிக்கின்றார்கள். கிழக்கில் முஸ்லிம் ஆயுத குழுக்கள் இருந்தன என்பதும் தற்பொழுதும் அவற்றில் சில தீவிரமாக செயற்பட்டு வருகின்றன என்பதும் உண்மைதான். ஆனால் அந்த இளைஞர்களை ஆயுதம் தரிக்க வைத்தது srilanka இராணுவத்தினரே என்றுதான் அவர்கள் உறுதியாக கூறுகின்றார்கள்.
அந்த இளைஞர்களுக்கு பயிற்சி வழங்கியது முதற்கொண்டு அவர்களுக்கு ஆயுதங்கள் வழங்கியது வரை முஸ்லீம் ஆயுத குழுக்கள் என்று கூறப்படுகின்ற தரப்புகளின் பின்னால் முற்றுமுழுதாக இருந்து இயக்குகின்றவர்கள் srilanka இராணுவ புலனாய்வு பிரிவினரே என்று உறுதியாக கூறுகின்றார்கள் அந்த மக்கள். கிழக்கு மாகாணத்தில் செயற்பட்டு வருகின்ற இஸ்லாமிய மதம் சார்ந்த தீவிரவாத செயற்பாடுகளின் பின்னணியிலும் கூட srilanka இராணுவ புலனாய்வு பிரிவினரே நின்று செயற்பட்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இலங்கையில் ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்து நல்லாட்சி அரசாங்கம், ஊழலற்ற ஆட்சி என்று சமாதான மூலம் பூசப்பட்ட ஆட்சிகள் அத்தனையின் போதும் முஸ்லீம் ஆயுத குழுக்கள் கிழக்கில் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பதாகவே கூறுகின்றார்கள் அங்குள்ள பொதுமக்கள். இந்த இளைஞர் மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேசத்தைச் சேர்ந்தவர். 2018ஆம் ஆண்டு அல்லது என்று அழைக்கப்படுகின்ற அமைப்பிடம் இருந்து தான் ஆயுத பயிற்சி பெற்றதாக எமது ஊடகவியலாளர்களிடம் தெரிவிக்கின்றார்.
அதனுடைய விசேடமான இது பயன்பாடு வந்து உண்மையில பேசுறது
அதாவது நல்லாட்சி காலம் என்று கூறப்பட்ட காலத்தில் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்னைய வருடம் இவருக்கு ஆயுத பயிற்சி வழங்கப்பட்டிருக்கின்றது.
இதனால் பல பகுதி நான் இவரை வந்து என் வீட்டால் அதுக்கு பிறகு என்னை கொலை அழைத்து போனார்.
இந்த முஸ்லிம் இளைஞர் தற்பொழுதும் அந்த பிரதேசத்தில் வசித்து வருவதால் அவரது அடையாளங்களை நாங்கள் இங்கு மறைத்திருக்கின்றோம்.
பல்வேறு அச்சுறுத்தி கொலை செய்வதாகவும்
ஆனால் கிழக்கில் இயங்கி வருகின்ற ஆயுத குழுக்கள் பற்றிய விவரங்கள், தனக்கு பயிற்சிகள் அளிக்கப்பட்ட விடயங்கள், யார் யார் ஆயுத பயிற்சியை தனக்கு வழங்கியது, அவருடன் ஆயுத பயிற்சி பெற்ற மற்றைய 7 இளைஞர்கள் யார், நீச்சல் பயிற்சி என்கின்ற பெயரில் எப்படி ஆயுதக்குழு ஒன்று கிழக்கு மாகாணத்தில் செயற்பட்டு வருகின்றது போன்ற பல விடயங்களை எமது ஊடகவியலாளர்களுக்கு அவர் விவரித்திருந்தார்.
என்னை போன்றுதான் பல இளைஞர்கள் கட்டுப்பாட்டை ஏதாவது இவங்க பல்வேறு வெளியிட்ட கொலை
இந்த பயிற்சிகள் அத்தனையின் பின்னாலும் srilanka இராணுவ புலனாய்வு பிரிவினரே இருப்பதாக கூறுகின்ற அந்த இளைஞன், இதுபோன்ற ஆயுத கலாச்சாரத்தால் எனது தாயோ அல்லது எனது குடும்பமோ அல்லது தான் சார்ந்த முஸ்லிம் சமூகமோ எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்றும் தெரிவித்திருந்தார்.
கடந்த காலங்களில் கொலை செய்வதாகவும்
அரசாங்கம் நேர்மையான ஒரு விசாரணையை நடத்த முன்வந்தால் சாட்சி வழங்குவதற்கு தான் தயார் என்றும் அந்த இளைஞன் எம்மிடம் தெரிவித்திருந்தார்.
யாரும் செய்ய முடியாது என்று சொல்லி பல்வேறு விளக்கங்களை எனக்கு சொன்னார்கள்.
srilanka வில் குறிப்பிட்ட ஒருவர் ஆட்சிப்பீடம் ஏறுவதற்காக வென்று மேற்கொள்ளப்பட்ட ஒரு சதியின் வெளிப்பாடுதான் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்று விசாரணைகள், சாட்சிகள் உறுதிபட தெரிவிக்கின்றன. இராணுவத்தினரால் இயக்கப்பட்டு வந்த அல்லது இராணுவ பின்புலம் கொண்ட முஸ்லிம் அமைப்புகள் தான் இதுபோன்ற சமூக விரோத நடவடிக்கைகளில் நேரடியாக ஈடுபட்டிருக்கின்றன அல்லது ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன.
இந்த ஆயுத குழுக்களை இயக்கியவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் srilanka இராணுவ பிரிவு பொறுப்பாளர்கள் பலரை அனுர அரசாங்கம் ஓரளவு இனம் கண்டு அவர்களை இடமாற்றம் செய்தும் அவர்கள் பலரது அதிகார வரம்புகளை குறைத்தும் இந்த ஆயுத கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வரும் காரியங்களை முன்னெடுத்து வருகின்றது. அதேவேளை படுகொலைகளை செய்வதற்கென்று இவர்களால் பயிற்றுவிக்கப்பட்டு ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ள பல முஸ்லிம் இளைஞர்கள் இன்னமும் சுதந்திரமாக அங்கு நடமாடி வருவதாகவே கூறுகின்றார்கள் அந்த பிரதேச வாழ் மக்கள். முஸ்லிம் ஆயுத அமைப்புகளில் செயற்பட்ட அல்லது செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற பல இளைஞர்களை அந்த மக்கள் எம்மிடம் அடையாளம் காண்பிக்கின்றார்கள். இந்த புகைப்படத்தில் காணப்படுகின்ற இரண்டு நபர்களும் srilanka இராணுவ புலனாய்வு பிரிவினருடன் இணைந்து செயற்பட்ட முஸ்லிம் இளைஞர்கள். கிழக்கில் இடம்பெற்ற பல படுகொலை சம்பவங்களுடன் தொடர்புபட்டவர்கள். குறிப்பாக மன்னார், முல்லைத்தீவு, வன்னி பிரதேசத்தில் இருந்து srilanka இராணுவத்தின் துணையுடன் போதைப் பொருட்களை கடத்தி விநியோகம் செய்கின்ற பணிகளில் இவர்கள் ஈடுபட்டு வருவதாக அவர் சார்ந்த மக்கள் கூறுகின்றார்கள். இந்த புகைப்படத்தில் இருப்பவரது பெயர் மில்ஹான். முதலாவது புகைப்படம் 2004ஆம் ஆண்டு இளவயதில் இந்த இளைஞன் இராணுவத்தில் இணைக்கப்பட்டு பயிற்சிகள் எடுத்த போது எடுக்கப்பட்ட படம். இரண்டாவது மற்றும் மூன்றாவது புகைப்படங்கள் ஈஸ்டர் குண்டு தாக்குதலை தொடர்ந்து srilanka காவல்துறையினரால் இவர் கைது செய்யப்பட்ட போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். சஹரானின் ஆயுத பிரிவுக்கு பொறுப்பாக இருந்ததாக கூறப்பட்டு கைது செய்யப்பட்ட இளைஞன்தான் இவன். இவன் srilanka இராணுவத்தால் பயிற்றப்பட்டு அவர்களுக்காகவே செயற்பட்ட இளைஞன் என்பதுடன் srilanka புலனாய்வு பிரிவின் தேவைகளுக்கு எப்படி இதுபோன்ற முஸ்லிம் இளைஞர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள் என்பதற்கும் இந்த இளைஞன் ஒரு சிறந்த உதாரணம். ரமீஸ் மற்றும் ஃபர்ஷாட் என்கின்ற இளைஞர்கள் இருவருமே srilanka இராணுவ புலனாய்வு பிரிவில் இணைந்து பணியாற்றியவர்கள்.
இவன் ரமேஷ் என்று சொல்றவன், பேக்கோட இருக்கிறவன் ரமேஷ், மற்றவன் ஃபர்ஷாத். இவன ரெண்டு பேரும் தான் தம்பியோட சேர்ந்து அதாவது கிழக்கு மாகாணத்துக்கு போதைப் பொருளை கடத்துறது. இவனால் இராணுவ புலனாய்வு பிரிவுல ரெண்டு பேரும் பயிற்சியோட இருந்து வேலை செய்த ஆட்கள். இப்பொழுதும் அந்த இராணுவ உயர் அதிகாரியோட இருந்து கொண்டு இந்த மேல்மட்டமாக இருந்து கொண்டு இவங்க தான் அந்த போதைப் பொருளை கொண்டு வந்து அந்த கிழக்கு மாகாணத்தில் சப்ளை செய்கிறார்கள். ஒவ்வொருவர்கிட்டையும் கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபாய் சொத்து இருக்கு. ரெண்டு பேரும் புலனாய்வுத்துறையில வேலை செய்தார்கள், பாய்சோட இருந்து வேலை செய்தார்கள். இராணுவத்தில் இருக்கிற உயர் அதிகாரி எல்லாருமே இவனோட பக்கத்துக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு வாகனம் ஓடுவார்கள். இவன் ஒருத்தன் பேரு ரமேஷ், இவன் புலனாய்வு பிரிவில் இருந்தவன் பாய்சோட, மற்றவன் ஃபர்ஷாத்.
இந்த இளைஞனின் பெயர் ரமீஸ். இவரும் ஒரு முஸ்லிம் ஆயுதக்குழு உறுப்பினர் தான். தற்பொழுது முல்லைத்தீவில் வியாபார நிலையம் ஒன்றை அமைத்து வாழ்ந்து வருவதாக கூறப்படுகின்றது. ஆனால் தொடர்ந்தும் இவர் புலனாய்வு செயற்பாடுகளில் அங்கம் வகித்து வருவதாக அவர் சார்ந்த சமூகம் கூறுகின்றது. இவரது பெயர் இஸ்மாயில். srilanka புலனாய்வு பிரிவினரால் ஏறாவூர் என்கின்ற கிராமத்தில் இயக்கப்பட்ட 17 பேர் கொண்ட முஸ்லிம் ஆயுத அணிக்கு பொறுப்பாக செயற்பட்டவர்.
இவன் பேர் தான் இஸ்மாயில் இசாக்குன்னு சொல்றவன். இவன் தான் ஏறாவூர் பொறுப்பாளர். இவன் தலைமையெல்லாம் 17 பேர் இருந்தாங்க. இவன் இப்போ வரைக்கும் இருக்கிறான். இவனுக்கிட்ட தான் ட்ரைனிங் முடிச்சு. இவன் மிகவும் ஒரு டேஞ்சரான ஒருத்தன். இவன் தான் இஸ்லாமிக் அடிப்படைவாதம்ன்றதுல மிகவும் தீவிரமாக இருக்கிறவன். இவன் 20க்கும் மேற்பட்ட கொலைகள் ஏறாவூர்ல இடம்பெற்றிருக்கு. இவனால சரியா கொலைகள் என்று சொல்லி இவன் தான் செய்தவன். இவன் ஏற்கனவே ஒரு ஆயுத குழுவா இருந்த போதுதான் இவங்க இராணுவத்தில் இணைக்கப்பட்டாங்க. இவங்களுக்கு இராணுவத்தால கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட துப்பாக்கி கொடுக்கப்பட்டு மீள பெறவே இல்லை. இவங்க தான் ஏறாவூர்ல போலீஸில் வச்சு அந்த வீடியோஸ் இருக்கிற அந்த சாமான ஒப்படைக்கிறாக்கள் இவங்க தான். இவன் தான் தலைவர். இப்போ தற்பொழுது அதை இஸ்லாமிக் சென்டர்ன்றது நேம் என்று மாற்றி வச்சு கொண்டிருக்கு.
இவரது பெயர் நஜீம். கிழக்கில் செயற்பட்டு வருகின்ற முஸ்லிம் ஆயுதக்குழு ஒன்றின் ஆயுதங்களுக்கான பொறுப்பாளர் என்று கூறப்படுகின்றவர். இவருடைய பெயர் நௌஷாத். இராணுவ புலனாய்வு பிரிவில் செயற்பட்ட இவர் பல படுகொலை சம்பவங்களுடன் தொடர்பு பட்டவர் என்று கூறப்படுகின்றது. முஸ்லிம் ஆயுதக்குழுவில் செயற்பட்டு கிழக்கில் நடைபெற்ற பல்வேறு படுகொலைகளுடன் தொடர்புபட்ட தற்பொழுதும் செயற்பட்டு வருகின்றவர் என்று கூறப்படுகின்ற இவரது பெயர் ஜலீல். இவருடைய பெயர் ரஹீம். முஸ்லிம் ஆயுதக்குழுவில் செயற்பட்ட முக்கியஸ்தர். கிழக்கில் இடம்பெற்ற பல படுகொலைகளில் இவர் நேரடியாக சம்பந்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இவர் மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற 5 படுகொலைகளுக்கான வழக்கு விசாரணைகளை இவர் தற்பொழுது எதிர்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. இவருடைய பெயர் கலீல். srilanka ராணுவ புலனாய்வு பிரிவின் வழிநடத்தலில் மட்டக்களப்பில் செயற்பட்ட முஸ்லீம் ஆயுதக்குழுவின் ஓட்டைமாவடி பிராந்தியத்திற்கு பொறுப்பாக செயற்பட்டவர். மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களது படுகொலையில் இவரும் சம்பந்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இலங்கையில் யுத்தம் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் ஒரு தேவைக்காகவென்று srilanka இராணுவத்தினரால் உருவாக்கப்பட்டு கிழக்கில் செயற்படுத்தப்பட்ட பல்வேறு முஸ்லிம் ஆயுத குழுக்கள் யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகள் கடந்த பின்னரும் கூட தொடர்ந்தும் செயற்பட்டு வருவது அல்லது செயற்படுத்தப்பட்டு வருவது மிக மிக ஆபத்தான ஒரு காரியம் என்று அச்சத்துடன் கூறுகின்றார்கள் இலங்கையின் கிழக்கில் வாழுகின்ற முஸ்லிம் மக்கள்.
இள வயதில் srilanka படைகளால் ஆயுத பயிற்சி வழங்கப்பட்டு இராணுவ அதிகாரிகளிட்ட கட்டளையின் கீழ் ஏராளமான கொலைகளை புரிந்து மரத்து போன அந்த இளைஞர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட வேண்டும். உளவள ஆற்றுப்படுத்தல்கள் வழங்கப்பட வேண்டும். தொடர்ந்தும் அவர்கள் கண்காணிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான வாழ்வாதாரம் அமைத்துக் கொடுக்கப்பட வேண்டும். தற்போதைய அனுர அரசாங்கம் அதனை நேர்த்தியாகச் செய்வார்கள் என்று தாம் நம்புவதாக கூறுகின்றார்கள் கிழக்கு வாழ் முஸ்லிம் சமூகத்தினர். நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்னதாக முஸ்லீம் ஆயுதக்குழுவில் செயற்பட்ட ஒருவருடைய சாட்சியை இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். srilanka புலனாய்வுத்துறை அதிகாரிகள் எப்படி தங்களை இயக்கினார்கள், எந்தெந்த அதிகாரிகள் தங்களை இயக்கினார்கள் என்று எமது ஊடகவியலாளர்களுக்கு விளக்குகின்றார் அந்த ஆயுதக்குழு உறுப்பினர்.
செல்வசார் அப்புறம் அந்த டைம்ல கொண்டு வர பொழுது அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஆத்துல கொஞ்சம் பேரை போடுவாங்க. அதுக்குள்ள போட்டு பங்கருக்குள்ள போட்டு பத்து வைப்பாங்க. சிலாக்கில் படுவாங்க, அஞ்சு பவுனதிரி பக்கம் கொண்டு போவான். அங்கே கொண்டு போய் அந்த அந்த சைட் ஆத்தக்கரோட போடுவாங்க. அதுக்குள்ள வந்து தீவன் குறிக்கி மாந்தீவன் சொல்லி அந்த மாந்தீவுக்குள்ள வாங்கல. நீங்க யாராவது என்ன கூட்டிட்டு போகணும் வேறு ஒன்றும் போனா நான் மாந்தீவுக்குள்ள அப்படியே லைன்லேயே கூட கொண்டு போய் விடத்தை தோண்டு விடத்தை தோண்டு தோண்டி விட ஒரு ஒரு ஏசிபி இருந்தாலே போதும். அதுக்குள்ள எஸ்டிஎம் கட் பண்ணி கூட ஒரு ஆமி இருக்குது, ஆமியில கொண்டு வருது. அதுக்கப்புறம் ஆமி இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே டிஐஜி கடாபின்னு சொல்லியிருக்கு. அந்த டிஐஜி கடாபின்றது அவங்க டீம் பிளாக் இந்த கரப்புகளை ஜூனியர் போட்டு பவுல் அடிப்பாங்க. அவங்க ராவையில கொண்டு வருவாங்க. 4 பேர் 3 பேர் 5 பேர் பைக்ல ஏற்றி ஏற்றி கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து இவங்க இடத்துக்கு கொண்டு வருவாங்க. அதை எடுத்து போய் சொல்லுவாங்க, இந்த இடத்த கொண்டு வரணும். அம்பலாத்துறையிலையும் கொண்டு போய் போட்டிருக்காங்க. ஏர்போஸ் பதுர்சம், ஏர்போஸ் பைரோஸ், பதுர்சமா, ஹலு ரமேஷ், லாக் ரியாஸ், இப்படி அடுத்தது தற்போதைக்கு இருக்கிறாங்க பிளட் பத்த என்ற மனோஜ், அவர் தான் அந்த ஏடிய கூட அந்த ரிப்போர்ட்டர் அவர் மட்டக்களப்பு கொண்டு வரக்குள்ள வாகனத்தில் வந்தார் அவர் தான். அடுத்தது மேஜர் பீரிஸ், அதாவது நான் சொல்ற அந்த ரேங்க், அந்த சொல்ற அந்த பதவிகளை சொல்றதெல்லாம் இப்ப இல்லை. 2007ஆம் ஆண்டு 2, 8, 9 பகுதிக்குள்ளவங்க இருந்தாங்க அந்த கால பகுதியில் உள்ள ரேங்கை தான் சொல்றேன். இப்ப இவங்க வந்து பெரிய பெரிய பதவிகள் இருக்காங்க. அந்த நேரத்துல மேஜர் பீரிஸ், லெப்டினன்ட் நானக், மேஜர் சேனக்கு. அந்த சேனக்கு என்ற விசேஷமானார். அவர் காலையில மார்னிங் எழும்புன உடனே அவர் டீ குடிக்கிறதுக்கு முதல் ஃபோன் பண்ணுவார். என்ன டிரைவர் நான் தானே, என்னட்டானே மெயின் ஃபோன் சகலது அதை இதுலங்கம்மா இந்த எத்தனை பேர் என்று சாரியா அப்பா அந்த சாரியா தான் கேட்பேன், இல்லடா என்று கேட்கிற மாதிரி கேட்பேன். அப்ப 2 1 3 4 என்று நான் சொல்வேன். எப்படி என்று கேட்பேன். கடந்த ஓட்ட தாட்டுறீங்க சுற்றுலோடு நடந்த 2 கிழங்கு வட்டி போட்டு 100 கிழங்கு, இப்படி எல்லாம் ஒரு ஒரு கட்டங்களை சொல்லுவார். சொல்லு ஆகார ஒரு வெப்பு. ஆனா அப்படி இல்லாட்டி எனக்கு அப்படின்னா இன்றைக்கு நான் நைட் ஒன்றும் வரல, ஒருத்தன் ஃபோன் பண்ணி சார் ஹொத்து அப்படின்னு தூஷணத்தாரே ஃபோன் வைப்பேன்.
இலங்கையில் குழப்பங்களை ஏற்படுத்தி ஆட்சி மாற்றங்களுக்கு காரணமான சதிகளில் ஈடுபட்டதாக நம்பப்படுகின்ற srilanka புலனாய்வு பிரிவு முக்கியஸ்தர்கள் சிலர் இடமாற்றங்களை, பதவி நிலை மாற்றங்களை பெற்றிருந்தாலும் அவர்களால் பயிற்றுவிக்கப்பட்ட நபர்களை வைத்து மறுபடியும் சதிகளில் ஈடுபடும் சாத்தியம் களத்தில் தற்பொழுதும் இருப்பதாகவே முஸ்லிம் சமூகம் உறுதியாக நம்புகின்றது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விடயத்தில் நடந்தது போல இந்த முஸ்லிம் இளைஞர்களை வைத்து மேற்கொள்ளப்படக்கூடிய சதிகளின் பழியை கடைசிகள் முஸ்லிம் சமூகத்தின் மீதே சுமத்தி விடுவார்கள் என்கின்ற அச்சத்துடன் தமது நாட்களை நிம்மதியில்லாமல் கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் கிழக்கு மாகாண முஸ்லிம் சமூகத்தினர்.
Taste Daily. Taste the Daily.